Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் வச்சு புளிக்குழம்பு தான். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பெருசாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு குண்டு சொரக்காய், சின்னதாக ஒரு சொரக்காய் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி தோல்லாம் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பிஞ்சு சொரக்காங்கிறனால நான் உள்ளே உள்ள விதையெல்லாம் வந்து எடுக்கலை, நான் அப்படியே தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி இது பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் இது வந்து பெருசாக தெரியாது இதில் இருக்க விதை, அதனால நான் அப்படியே கட் பண்ணி போட்டேன். தோலை மட்டும் சீவிட்டு நல்லா குக் பண்ணலாம். இது வந்து இதில் வந்து நீர் காயின்றனால நமக்கு வந்து இந்த இதுலேருந்தே தண்ணி வரும். அதனால் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வேக வைக்கலாம். நல்லா காய் முக்கா பதத்தை முக்கா அரை அரை அளவுக்கு காய் நல்லா வெந்து வரட்டும். அரை பதத்துக்கு நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். காய் இப்போதைக்கு வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மசாலாஸ்லாம் நல்லா காயோட மிக்ஸ் ஆகுற மாதிரி சேர்த்து நல்லா கிளறி வச்சுருங்க. கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசாலாஸோடு நல்லா காய் மசாலாஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நல்லா புளி தண்ணியை நல்லா உங்களுக்கு தேவையான குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி நான் கொஞ்சமாக எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 to 20 minutes நல்லா குழம்பு கொதிஞ்சு வரட்டும். எண்ணெய் என்ன பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் விழுது அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து ஒரு 3 கீத்து எடுத்து அதை நல்லா நைஸாக அரைச்சி நான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா இதில் வந்து நல்லா இன்னும் ஒரு 7 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிடணும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பர் டேஸ்டியான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.